முன்னொரு காலத்தில் தேவர்கள் வலிமை இழந்து துன்பத்தில் வாடிக்கொண்டிருந்தனர். அதே சமயம் அசுரர்கள் பெரும் வலிமை பெற்று தேவர்களை ஒவ்வொரு வழியிலும் துன்புறுத்தினர். அவர்கள் சொத்துக்களையும் செல்வங்களையும் கவர்ந்து தங்கள் ஆட்சியை விரிவாக்கினர். இதனால் தேவர்கள் உலகிலிருந்து ஒழிந்து விடுவோமோ என்ற அச்சத்தில் பிரமதேவரை சரணடைந்தனர். பிரம்மா அவர்களை அழைத்து திருப்பாற்கடலின் வடகரையில் ஆதிசேஷன் மேல் உறங்கிக் கொண்டிருந்த திருமாலிடம் சென்றார். எல்லா துயரங்களையும் விலக்கி எங்களை காத்தருளும் எனக் கேட்டார்கள். அப்பொழுது திருமால், அஞ்ச வேண்டாம் தேவர்களே, நான் உங்களை காப்பாற்றுவேன். பாற்கடலை கடைந்து அதிலிருந்து அமிர்தம் என்ற மரணமற்ற தேனைக் கண்டு அதை உண்டால் நீங்களும் வலிமையுடன் வாழ்வீர்கள் என்று கூறினார். மந்திரமலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை நாணாகப் பூட்டி கடையுங்கள். ஆனால் நீங்கள் வலிமையற்ற நிலையில் இருக்கிறீர்கள். ஆகையால் அசுரர்களை இணைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் உழைப்பை பெற்றுக்கொண்டு கிடைக்கும் அமிர்தத்தில் பங்கு தராமல் அவர்களை ஏமாற்றலாம். கவலை வேண்டாம், நான் உங்களை காப்பேன் என உறுதியளித்தார். அப்படியே தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடலை கடையத் தொடங்கினர். வாசுகி பாம்பு மலை சுற்றியிருக்க திடீரென கடலிலிருந்து ஆலகால விஷம் எனப்படும் கொடிய நஞ்சு வெளிவந்தது. அந்த நஞ்சின் வாசனை கூட அண்டங்களை எரிக்கும் அளவுக்கு கொடியதாக இருந்தது. அனைவரும் அதை பார்த்து பயந்து ஓடினர். பிரம்மனும் திருமாலும் ஒன்றாகச் சேர்ந்து சிவபெருமானை நாடி சென்றனர். அவர்கள் தலைவணங்கித் துயரத்தைச் சொல்லியபோது பரமசிவன் கருணையுடன் புன்னகைத்தார். நீங்கள் அஞ்ச வேண்டாம் என்று கூறி அந்த ஆலகால நஞ்சை தாமே தம் கையால் எடுத்து குடித்தார். அந்த நஞ்சு அவருடைய தொண்டையில் தங்கி அதை நீலமாக மாற்றியது. அதனால் அவருடைய கழுத்து இன்றும் நீலகண்டன் என அழைக்கப்படுகிறது. இவ்வாறு நஞ்சை உண்ட சிவபெருமான் தேவர்களையும் அசுரர்களையும் மரணத்திலிருந்து காத்தார். பின்னர் கடலிலிருந்து அமிர்தம் வெளிவந்து தேவர்கள் அதை உண்டு வலிமையுடன் ஆனார்கள். உலகம் மீண்டும் அமைதியடைந்தது. அந்த நாள் முதல் சிவபெருமான் தம் கழுத்தில் நீல நிறத்தை ஏந்தி நீலகண்டன் என்ற பெயரால் உலகம் முழுவதும் போற்றப்படுகிறார். இது சிவபெருமானின் அருளும் தியாகமும் காட்டும் அற்புதமான நிகழ்வு ஆகும். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Ai Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.